உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழ்நாடு அரசின் ஸ்டார்ட் அப் TN என்னும் முயற்சியால் பல புத்தொழில் முனைவோருக்கு தொழில் முன்னேற்றத்திற்கான முதலீடும் கிடைத்திருப்பது இது பற்றி விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
நூற்றுக்கணக்கான பெரு நிறுவனங்களின் அரங்குகள் கொண்ட உலக முதலீட்டாளர்கள் மாநாடு கண்காட்சியின் மத்தியில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கும் வாய்ப்பளிக்க வேண்டும் என ஸ்டார்ட் அப் TN எனும் அமைப்பின் கீழ் பிரத்யேக அரங்குகள் அமைக்கப்பட்டன. புத்தாக்கமான தொழில் யோசனைகள் கொண்ட சுமார் 41 அரங்குகள் இங்கு இடம்பெற்றன. பெரு நிறுவனங்கள் பல தங்களது முதலீட்டை தமிழ்நாட்டில் விதைத்து இருப்பதைப் போல ஸ்டார்ட் அப் TN முயற்சியின் மூலம் பல புத்தொழில் தொடக்க நிலை நிறுவனங்களுக்கு எதிர்பார்க்காத அளவிற்கான முதலீடுகள் கிடைத்துள்ளது.
இந்த 2 நாள் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 5000க்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் ஆரம்பிக்க நினைக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து உரையாடி இருக்கிறாங்க. நிறைய முதலீட்டாளர்கள் அவர்களுடைய நிறுவனங்கள் பற்றியும் அவங்களுடைய முதலீட்டு முறைகள் பற்றி இங்கே வந்து பேசியிருக்கிறாங்க. ஒரு 60 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் அவருடைய அந்த ப்ராடக்ட் பிச்சிங்னு சொல்லுவோம், அவங்களுடைய கம்பெனியை பற்றி இங்கே பிச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக வந்து அடுத்தடுத்த கட்டங்களில் வந்து நிறைய முதலீடுகள் வரும் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இத்துடன் கண்காட்சியில் பங்கேற்ற சில புத்தொழில் தொடக்க நிலை சிறு நிறுவனங்களின் தொழிலை மேம்படுத்த தமிழ்நாடு அரசே முதலீடும் செய்துள்ளது. இதில் ஊட்டி மலைவாழ் பழங்குடியின மக்களின் உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்யும் ட்ரைபல் மார்ட் சிறு நிறுவனத்திற்கு கிடைத்த முதலீட்டினால் பல பழங்குடியின தொழிலாளர்களின் வாழ்வாதாரமும் மேம்படும் என்கிறார் இதன் நிறுவனர் ஆழ்வாஸ்.
TN start up நம்மளுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்து இது பண்ணுறதுனால வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பீப்புள்கிட்ட நிறைய ப்ரிக்யூர் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அவங்களுக்கு வேலைவாய்ப்பு தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்குங்கிறதுல இந்த ஸ்டார்ட் அப்பு இந்த ஜிம்மில் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதுல இந்த தமிழ்நாடு அரசாங்கம் வந்து நல்ல ஒரு முயற்சி எடுத்திருக்கிறதுனால இந்த ட்ரைபிள் பேக்ரவுண்ட் உள்ள the only company இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட் டைம் தமிழ்நாட்டில் ப்ரொமோட் பண்ணியிருக்கிறாங்க. அதன் மூலம் வந்து இந்த ட்ரைபிள்ஸ் வந்து நீலகிரி மாவட்டத்தில் இல்லை, இப்போ ஃப்யூச்சரில் தமிழ்நாடு முழுவதுக்கான ஒரு டெவலப்மெண்ட்டாக இருக்கும்.
இதுபோல விண்வெளியில் எரிபொருள் நிலையம் அமைக்கும் தொலைநோக்கு யோசனை கொண்ட நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு அரசும் பல முதலீட்டாளர்களும் முதலீடு செய்ய முன்வந்துள்ளனர்.
விண்வெளியில் எரிபொருள் நிலையம் அமைப்பதற்காக அதை ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதற்காக நாங்கள் டேங்கர் சேட்டலைட் அப்படிங்கிறதும் ப்ளஸ்ஸு மேலே போய் டாக் பண்ணுறதுக்கும் ரீஃபில் பண்ணுறதுக்கும் மேலே போய் எரிபொருள் நிரப்புறதுக்குமான காப்புரிமை பெற்று அதுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது அந்த சேட்டலைட்டை லான்ச் பண்ணி டெஸ்ட் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நிறைய முதலீட்டாளர்கள் வந்து எங்களை வந்து அப்ரோச் பண்ணாங்க. அவங்க வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் காட்டினாங்க எங்களுக்கு.
சிறு எதிர்பார்ப்புடன் இந்த கண்காட்சியில் பங்கேற்க வந்த தங்களுக்கு எதிர்பார்ப்புக்கு மீறிய முதலீடுக்கான வாய்ப்பு கிடைத்து இருப்பது தொழிலில் முன்னேறி சாதிப்பதற்கான நம்பிக்கையை அதிகரிப்பதாக கூறுகின்றனர் புத்தொழில் முனைவோர்கள்.
எங்களை மாதிரி ஒரு ஸ்டார்ட் அப்க்கு இது ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 5000 பேர் மட்டும் எங்கள் ப்ரௌஷர்ஸ் 5000 ப்ரௌஷர் காலியாக இருக்குது இன்றைக்கி ஒரு 2 நாளில் மட்டும். ஸோ அப்படி ஒரு விஷயம் இது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நிறைய இன்வெஸ்டர்ஸ் எங்கள் கூட கனெக்ட் ஆகியிருக்காங்க. எங்களோட நிறைய பேர் பிடிச்சிருந்துருக்கு. ஸோ எங்களுக்கு இப்போ ஃபண்ட் ரைசிங்க்கும் இது ஒரு பெரிய ஒரு அடித்தளமாக அமைஞ்சிருச்சு.
புத்தாக்கமான யோசனைகளுக்கு தமிழ்நாடு அரசு கொடுக்கும் ஊக்கத்தினால் தொடக்க நிலை நிறுவனங்களின் வளர்ச்சியுடன் வேலை வாய்ப்புகளும் அதிகரிப்பதுடன் தமிழ்நாட்டின் தொழில் முனைவோர் தனித்த அவர் அடையாளத்தை பெறும் சூழல் ஏற்பட்டுள்ளது.
புதிய தொழில் தொடங்கி சாதிக்க வேண்டும் என்ற முனைப்புடனும் புத்தாக்கமான யோசனைகளுடனும் இந்த அரங்கிற்கு வந்த பல இளைஞர்களுக்கு தொழில் முன்னேற்றம் மற்றும் முதலீட்டிற்கான தளத்தையும் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது ஸ்டார்ட் அப் TN. ஒளிப்பதிவாளர் முகேஷுடன் செய்தியாளர் சண்முகப்பிரியன், Sun News.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.